விருச்சிகம் ராசி என்பது தீவிரம், உறுதி மற்றும் சக்தி மிக்க தன்மைகளால் அழகியதாக விளங்குகிறது. இந்த ராசியினரின் சிறப்பான அம்சங்கள் அவற்றின் ஆழ்ந்த உணர்ச்சி உணர்வு, உந்துதல் மற்றும் எதையும் சாதிக்க மாட்டாத நிலைப்பாடு ஆகும். அவர்கள் வாழ்க்கையை மிகுந்த கவனம் மற்றும் கடுமையான உழைப்புடன் அணுகுவர். எந்த சவாலை எதிர்கொண்டாலும் தங்களின் உறுதிப்படியாக செயல்படுவார்கள். புளுடோ கிரகத்தின் ஆட்சியில் உள்ள இந்த ராசி மாற்றத்தை எடுத்துக்கொள்வதில் சிறந்தவர்கள். இந்த மாற்றங்களை அவர்கள் புதிய தளங்களுக்காக பயன்படுத்தி வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேறி தனக்கு தேவையான அனைத்து உழைப்பையும் எப்போதும் மேற்கொள்கிறார்கள். உணர்ச்சி பூர்வமான மற்றும் சூழல் நுணுக்கமாக புரிந்து கொள்ளும் திறனை கொண்டுள்ளனர். அவர்கள் மிகவும் நம்பிக்கையுடனும் மிகவும் திறமையானவர்களாகவும் உண்மையான உறவுகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பவர்களாகவும் உள்ளனர். வணிக உலகில் இந்த ராசி தனிப்பட்ட மற்றும் குழு வேலைகளில் தங்கள் திறமையை மெருகேற்றி சிறந்த வெற்றிகளை பெறுகின்றனர். எங்கள் உள்ளடக்கத்தை அனுபவித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம்.
மேலும் வீடியோக்களை பார்க்க SageTalkz-தமிழ் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வணக்கம்.